ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, Actor ஜெயம் ரவியோட சினிமா லைஃப் அண்ட் பர்சனல் லைஃப்பில் நடந்த சில முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதுரையில் 1980இல் பிறந்தவர் ரவி. இவர் தந்தை திரைப்பட தொகுப்பாளர் மோகன், தாய் வரலட்சுமி. ரவிக்கு ராஜா என்ற அண்ணனும் ரோஜா என்ற சகோதரியும் உள்ளனர். ஜெயம் ரவி அவர்கள் சென்னையில் உள்ள லொயோலா கல்லூரியில் தனது இளங்கலை படிப்பை முடித்துள்ளார். இவர் தனது 12வது வயதிலேயே பரதநாட்டிய அரங்கேற்றம் பண்ணியிருக்காராம். இவருடைய பரதநாட்டிய திறமையை எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி மூவியில் காட்டியிருப்பாங்க. மேலும் கல்லூரி படிக்கும்போதே ஃபஸ்ட் இயர் கல்ச்சுரல் ப்ரோக்ராம்லேயே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கல்லூரி முதல்வரின் பாராட்டையும் பெற்றார் ஜெயம் ரவி. தனது கல்லூரி படிப்பை முடித்த ரவி மும்பையில் ஆக்டிங் ட்ரைனிங்கும் பண்ணியிருக்காராம். முதல் முதலில் ஜெயம் ரவி 2001ஆம் ஆண்டு டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் Actor கமலஹாசன் நடிப்பில் வெளிவந்த ஆளவந்தான் மூவியில் தான் உதவி இயக்குனராக சினிமா பயணத்தை தொடங்கியிருக்காங்க. பின்பு 2003இல் தன்னுடைய தந்தையின் தயாரிப்பிலும் சகோதரனின் இயக்கத்திலும் வெளிவந்த ஜெயம் மூவியில் ஹீரோவாக அறிமுகமானார். ஆனால் இவர் சிறு வயதிலேயே பாவ பாவ மரடி என்ற தெலுங்கு திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தார். ஜெயம் மூவியின் வெற்றியை தொடர்ந்தே இவர் ஜெயம் ரவி என்று தமிழகத்தில் பிரபலமாகினார். நெக்ஸ்ட் ஜெயம் ரவி ஒரு சாக்லேட் பாயாக எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி மூவியில் நடிச்சிருப்பாங்க. இந்த மூவிக்கு அப்புறமா பல பெண் ரசிகைகளையும் ஏற்படுத்திக்கிட்டார் இவர். இந்த மூவிக்காக 2 பெஸ்ட் Actor அவார்டும் வாங்கியிருக்காங்க. இதற்கு அப்புறமாக தாஸ், மலை, இதய திருடன் போன்ற படங்களில் நடித்தாங்க. மேலும் இவர் த்ரிஷாவுடன் நடித்த உனக்கும் எனக்கும் மூவிக்கு அப்புறமா ரசிகர்கள் பட்டாளமே உருவாக்கிக்கிட்டாரு. நெக்ஸ்டா சந்தோஷ் சுப்பிரமணியம் மூவி மூலமாக ஃபேமிலி ஆடியன்ஸையும் தம் பக்கமாக இழுத்துக்கிட்டாரு ஜெயம் ரவி. இதற்கு பின்பு வந்த படங்கள் இவருக்கு எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கலன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்டா பேராண்மை மூவி மூலமாக கம்பேக் கொடுத்த இவர் தில்லாலங்கடி, வனமகன், நிமிர்ந்து நில், தனி ஒருவன் போன்ற படங்களில் நடித்து வேற லெவலில் தன்னோட மார்க்கெட்டை உயர்த்திக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். டிக் டிக் படத்தின் மூலமாக தன் மகனையும் சினிமாவில் அறிமுகப்படுத்தினார் ஜெயம் ரவி. மேலும் கோமாளி, பூமி மற்றும் பொன்னியின் செல்வன் போன்ற பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு ஜெயம் ரவி. தற்போது தனி ஒருவன் 2, பிரதர் போன்ற மூவி அவரோட நடிப்பில் வெளிவர காத்துட்டு இருக்கு. இந்த நிலையில் அவரோட ஃபேன்ஸுக்கு ஷாக் கொடுத்துருக்காரு ஜெயம் ரவி. 2009இல் ஆர்த்தியை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க ஜெயம் ரவி. இவர்களுக்கு 2 மகன்கள் இருக்கிற இந்த நிலையில் ஜெயம் ரவி ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பில் ரொம்ப நாள் யோசனை மற்றும் சில பரிசீலனைக்கு பிறகு ஆர்த்தியுடனான என்னுடைய உறவை விட்டு திருமண வாழ்வை விட்டோ விலகிறேன் என்றும், இது என் சொந்த முடிவு எனவும், நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவிற்கு நன்றி எனவும் தன் அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க.
ஜெயம் ரவி. அழகிலும் திறமையிலையும் ஜெயம் ரவிக்கு உரிய துணையாக இருந்த ஆர்த்தியை ஜெயம் ரவி பிரிய போவது அவர் ரசிகர்களுக்கிடையே வருத்தத்தை ஏற்படுத்தி உள்ளது. ஜெயம் ரவி ஆர்த்திக்கு இடையான டைவர்ஸுக்கு காரணம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.